Hi friends, welcome to Jewel Konda. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மத்திய அரசு வேலையை பற்றி பார்க்க போகிறோம். அதுவும் வெறும் பத்தாவது இருந்தாலே போதும், நீங்கள் அந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். உங்களுடைய அடிப்படை சம்பளம் பதினெட்டாயிரம் வேகன்சிக்கு வந்துட்டு ஜாப் வந்திருக்கு. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போடுற வீடியோ தினம் தினம் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அசிஸ்டன்ட் மாஸ்டர் வேகன்சி பார்த்துக்கோங்க. எல்லாமே வந்துட்டு அந்தந்த மேத்ஸ்னா மேத்ஸு, இங்கிலீஷு, ஜென்ரல் சயின்ஸ் எல்லாமே வந்துட்டு டிகிரி வித் பிஎட் முடிச்சுட்டு நீங்கள் வந்துட்டு சிடெட் பாஸ் பண்ணியிருக்கணும். எல்லா சப்ஜெக்ட்டும் கொடுத்துருக்காங்க. நான் மெயினாக சொல்ல வந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த யூடிசி வேகன்சி தான். ஓகேங்களா? யூடிசியும் அதுக்கப்புறம் டென்த்து லெவலுக்கும் வேகன்சி இருக்குது. பாருங்களேன், கிராஜுவேட் முடிச்சுட்டு இங்கிலீஷ் அண்ட் தமிழ் டைப்பிங் தெரிஞ்சிருந்தவங்களே இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். பேசிக் பே வந்துட்டு இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு plus D A, medical allowance, transport allowance உங்களுக்கு கிடைக்கும். எல்டிசிக்கு வந்துட்டு பத்தாவது முடிச்சுட்டு டைப்பிங் டெஸ்ட் வந்து ஃபார்ட்டி வேர்ட்ஸ் பெர் மினிட்ஸ் அடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு இங்கிலீஷில் நாலேஜ் இருக்கணும். பேசிக் வந்துட்டு பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தில் plus D A plus medical allowance plus transport allowance வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏஜ் வந்துட்டு பதினெட்டு டு ஐம்பது இயர்ஸ்க்குள்ளே இருக்கலாம். ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே அந்த ஏஜ் இருக்கணும். நல்ல ஒரு ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது, அப்ளை பண்ணுங்கள். டிரைவர் வேகன்சிக்கு வந்துட்டு பத்தாவது முடிச்சுட்டு டிரைவிங் லைசன்ஸ் வந்துட்டு ஹெவி வச்சுருக்கணும். வச்சுருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். இதுக்கும் ஏஜ் வந்துட்டு எயிட்டீன் டு ஃபிஃப்டி. ஓகேங்களா? ஜென்ரல் எம்ப்ளாயிஸ் பார்த்துக்கோங்க. இதுதான் நான் முக்கியமாக சொல்ல நினச்சது. மொத்தம் பத்து வேகன்சி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி சொன்ன யூடிசி வந்துட்டு ஒரு வேகன்சி, எல்டிசி ரெண்டு வேகன்சி, டிரைவர் ஒரு வேகன்சி தான். பட் இந்த ஜென்ரல் எம்ப்ளாயிஸ் அப்படின்றது வெறும் பத்தாவது படிச்சிருந்தாலே போதும். அதுவும் ஐம்பது வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். வெறும் பத்தாவது பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். வேகன்சியும் அதிகமாகவே இருக்குது, பத்து வேகன்சி இருக்குது. ஓகேங்களா? சம்பளம் வந்துட்டு பதினெட்டாயிரம் plus D A plus medical allowance plus transport allowance. Allowance வந்துட்டு ஏழாவது ஊதிய குழு பரிந்துரையின்படி உங்களுக்கு வழங்குவாங்க. இது எங்கே வந்திருக்கிற வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ் மெயின்பூரி, எம்ஏஐஎன் மணிப்பூர் கிடையாது, மெயின் பியூஆர்ஐ Mainpuri dot nic dot I N இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா இதோடைய அப்ளிகேஷன் லிங்க் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக டிடி எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? எஸ்சி எஸ்டி மக்கள் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கும் மற்றவங்க ஐநூறுரூவாய்க்கும் டிடி எடுக்கணும். டிடியோடைய அட்ரஸ் ஃபேவர் வந்துட்டு பிரின்சிபல் சானிக் ஸ்கூல் மெயின்பூரி. ஓகேங்களா? அந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் எடுக்கணும். ஓகே, நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிவிட்டு உங்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் எல்லாமே வச்சுட்டு உங்களுடைய டிடியை வச்சுட்டு ரெண்டு அன்ஸ்டாம்புடு, அதாவது ஸ்டாம்பு ஒட்டாமல் சுய முகவரியிட்ட கவர் ரெண்டு கவர் வைக்கணும். ஒம்பது இன்ட்டு நாலு குவான்டிட்டியில், அதாவது லென்த்து வந்துட்டு ஒன்பது, பிரெத்து வந்துட்டு நாலு இன்ச்சில் வந்துட்டு அந்த கவர் ரெண்டு கவரை வச்சு நீங்கள் அனுப்புனீங்கன்னா அதிலேயே உங்களுக்கு ஹால் டிக்கெட் வச்சு அனுப்பிடுவாங்க. இதுதான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம். ஓகேங்களா? பத்தாவது குவாலிஃபிகேஷனுக்கு நல்ல ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு. எப்போக்குள்ளே அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் வந்துட்டு ஏப்ரல் இருபத்தி ஏழு. இந்த லிங்கை நான் வீடியோவின் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். விருப்பம் இருக்கிறவங்க டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். மற்றொரு நல்ல வீடியோவோடு உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.